Senthur Real Estate சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ நம்ம காட்ட போகிறது இது ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட் தோப்புங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா குண்டடத்துக்கும் கொடுவாய்க்கும் சென்டர் பகுதியில் இருக்கு. அ- அற்புதமான தோப்புங்க. இது ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. மரமெல்லாம் பாருங்க, பாலை விடுற ஸ்டேஜில் இருக்கு. வாட்டர் சோர்ஸு நல்லா இருக்குதுங்க. பிஏபி தண்ணி பாயும். ரெண்டு போர்வெல் இருக்குதுங்கண்ணா. ரெண்டு போர்வெல், ஒன்று ஆயிரத்தி நூறு அடி, இன்னொன்று ஆறுநூறு அடி. ரெண்டுக்கும் தனித்தனி சர்வீஸ் இருக்குதுங்க. ஏழரை ஹெச்பி, ஏழரை ஹெச்பி, ரெண்டுமே ஃப்ரீ சர்வீஸ். இது பார்த்தீங்கன்னா தடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மெட்டல் ரோடுங்க. இந்த பக்கத்தில் மெட்டல் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது அடி, ஒரு எழுபது அடிக்குள்ள தோப்பு வந்தாச்சு. அது தடம் பெரிய தடம், தடம் நல்லா வசதியான தடம். தென்னை மரத்தை பாருங்க, அற்புதமான லேண்டுங்க. மரம் சூப்பரா இருக்குது. ஏரியா நல்ல ஏரியாங்கண்ணா. பாருங்க, கிணறு இருக்கு. ரெண்டு சர்வீஸ் இருக்கு பார்த்துக்குங்க. ரெண்டு சர்வீஸு. இந்த ரெண்டு சர்வீஸ்லையும் ஏழரை ஹெச்பி, ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் தாங்க. ரெண்டாவது போர் வந்து ஆயிரத்தி நூறு அடி ஒன்று, ஆறுநூறு அடி ஒன்றுங்க. ஒரு சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஒரு சாலை இருக்கு. இந்த சாலை பார்த்தீங்கன்னா சின்ன இந்த ஒரு அ- அழகான சின்ன ஒரு சாலை. நீங்கள் ஃபார்ம் ஹவுஸுக்கு நீங்கள் அதை ஆல்ட்ரேஷன் பண்ணால் பண்ணிக்கலாம். நம்ம போடுறது எல்லாமே மினிமம் பட்ஜெட்டுங்க. ரொம்ப குறை குறைவான விலையில எல்லாரும் பயன்பெற வேண்டும் என்பதற்காகவே இப்படி அழகான வீடியோவை, நல்ல உண்மையான வீடியோவை, உண்மையான பதிவாக நாங்கள் போடுறோம். நம்பி வாங்குங்க. எங்கள் இன்ஸ்டாகிராம் பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.